இன்றைக்கி மிளகு ரசம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இந்த மிளகு ரசம் செய்கிறதுக்கு இடிக்கிற உரல் எடுத்துக்கலாம். அதில் 1 டேபிள் ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் தனியா சேர்த்துக்கலாம். 1/4 கப் பூண்டு சேர்த்துக்கலாம். 2 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா இடித்து எடுத்துக்கணும். இந்த மாதிரி நான் நெல்லிக்காய் அளவு சைஸ் புளி எடுத்து 1 கப் தண்ணியில் கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு 2 தக்காளி இந்த மாதிரி மீடியம் சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன். அதை கட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்து நல்லா கையினால் இந்த மாதிரி நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். அதில் மேலே இருக்கிற அந்த தக்காளி தோலெல்லாம் எடுத்துடலாம். இதுக்கு 1 கப் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ புளி தண்ணி கரைச்சி எடுத்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அடுப்பில் கடாயை வச்சுட்டு 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் காஞ்ச பிறகு அரை டேபிள் ஸ்பூன் கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்ச பிறகு கொஞ்சமாக கருவேப்பிலையும் ஒரு காஞ்ச மிளகாயும் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம இடித்து வச்சுருக்கிறத சேர்த்துக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுட்டே சேர்க்கணும். இது கருகிடக்கூடாது. கருகிட்டால் ரசத்தோட டேஸ்ட்டே மாறி போயிடும். இது நல்லா வதக்கி விடணும். இந்த மாதிரி வதக்கி செய்யும்போது ரசம் நல்லா வாசனையாக இருக்கும். அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடணும். அதுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விடணும். அரை டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம்.
இது மேலாப்பில் நுர கூட்டி வரும். ரொம்ப கொதிக்க விட்டுறக்கூடாது. இந்த மாதிரி வந்த பிறகு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். அடுத்து கொஞ்சமாக கொத்தமல்லி இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். ரெடி பண்ணி வச்சுருக்க ரசத்தை அதில் ஊற்றிடலாம். இதோட அளவுகள்லாம் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போட்டிருக்கேன், பார்த்துக்கோங்க. ரெடி ஆயிடுச்சு. இதை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.